கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பாத்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள்லாம் எல்லாம் நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களே நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் கேட்கக்கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா மை ஐடியர் என்ப்பா நான் தான் அப்பே சொன்னல அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது ஏன்பா மறுபடியும் கேட்டுச்சா சி எம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம்